ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome to Logug channel. நம்ம சேனல் எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்களன்னா, அம்மா வீட்டுக்கு ஊருக்கு கிளம்புறோங்க. ஒயிட் ரோஸ் பாருங்கள், மல்லி பாருங்கள். அதனால் யாது வேணுமோ ஒன்று எங்கள் பொண்ணுக்கு கொடுத்துட்டோம். வச்சுக்கின்னு கிளம்புறோம். எல்லா பெண்களுக்கும் அம்மா வீட்டுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷம் தானேங்க. அதனால் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸ்வீட் கடைக்கு வந்தோங்க. இந்த ரோட் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே இருக்குது, மெயின் ரோட்டில் குடியாத்தம். ஆனால் ஸ்வீட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே இங்கே தான் வாங்குறது. அதனால் ஏற்கனவே எங்கள் பெரிய பொண்ணு வேறு கேக்கெல்லாம் கேட்டிருந்தா. அதனால் வாங்கிக்கிட்டு போயிட்டோம். தான் வீட்டுக்கு போகிற வழி. எவ்வளோ அழகாக பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள் வில்லேஜெல்லாம். நம்ம டவுன் பக்கம் தாங்க இதெல்லாம் இருக்கிறதில்ல. ஆல்ரெடி பெரிய பொண்ணெல்லாம் வீட்டுக்கு போயாச்சு. நானும் சின்ன பொண்ணு மட்டும்தான் போயின்னுக்கிறேன் இன்றைக்கி. எங்கள் பப்பியும் எங்கள் கூடவே. இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, அம்மா வீட்டுக்கு போகிறது நானும் எங்கள் பப்பியும். அதனால் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு, வீடு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க எங்கள் மாமியார். இது என்னான்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் அப்போல்லாம் நாங்கள் தலை கசக்கிறதுக்கு பூவங்காய். இது எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறது பூவங்காய் தாங்க. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க, அதனால் வீடியோ எடுக்கலை. இப்போ அவங்க சாப்பிட்டுனுக்குறாங்க வந்ததுமே. அம்மா வீட்டுக்கு வரதுனால நான் சமைக்கல, எங்கள் மாமியார் சாப்பிட்டுனுக்குறாங்க. அன்சிகா என்ன சாப்பிட்டுனுக்குற அன்சிகான்னு கேட்டுனுந்தா தலையை வாரிக்கின்னு சாப்பிட்டுனுக்குறா. சாப்பாடு கத்திரிக்காய் சாம்பார். எனக்கு இல்லாமல் அவங்களே சாப்பிட்டுனுக்குறாங்கன்னு கேட்டுன்னு என் சின்ன பொண்ணு பாருங்கள், அப்படியே மூஞ்ச மூடிக்குவா. நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன். ஆனால் என்னன்னா ஒன்று, என் பெரிய பொண்ணு தோசை சுட்டு கொடுத்துனுக்குறா. எங்கள் அம்மா வேலைக்கு போய்க்கிறாங்க. ஓகேங்க, பாய்.